Puducherry அரசு சுற்றுலாத்துறை சார்பில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்து பாரம்பரிய வாகனங்களின் அணிவகுப்பு புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த வருடம் இந்திய வரலாற்று கார்கள் சங்கத்துடன் இணைந்து பாரம்பரிய வாகனங்களின் அணிவகுப்பு பிப்ரவரி மூன்றாம் தேதி அன்று புதுச்சேரி கடற்கரை சாலை டாக்டர் அம்பேத்கர் மணிமண்டபம் அருகில் நடத்தப்பட்டது. இவ்விழாவை மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் கே கைலாஷ்நாதன் அவர்கள், மாண்புமிகு முதலமைச்சர் நா ரங்கசாமி அவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். மேலும் மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் ஆர் செல்வம் அவர்கள், மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் அவர்கள், மாண்புமிகு குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் பி ஆர் என் திருமுருகன் அவர்கள் மற்றும் சுற்றுலாத்துறை செயலர் டாக்டர் ஜெயந்தகுமார் ரே அவர்கள் ஆகியோர் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பின்னர் மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் அவர்கள், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், அமைச்சர்கள் ஆகியோர் பாரம்பரிய கார்களின் அணிவகுப்பை பார்வையிட்டனர். அவற்றின் உரிமையாளர்களிடம் கார்களின் விவரங்களை கேட்டறிந்தனர்.
வணக்கங்க, நான் ரம்யா ராஜேஷ், பாலக்காடுலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் எவ்ரி இயர் நாங்கள் வந்து இங்கே இந்த ஷோ நடக்கும்போது நாங்கள் டேக் பார்ட் பண்ணுறது உண்டு. ரொம்ப ஹாப்பி இங்கே வர எல்லா வருஷம் வரும்போது. இது வந்து nineteen thirty nine Master Deluxe ஷெவர்லேயோட. இது வந்து ரொம்ப ஃபேமஸ் வெஹிக்கிள்னால் பிரபலர்கள் வந்து இந்த வண்டியை ஓட் வண்டியில் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. இது இந்தியா சவுத் இந்தியாவோட ஃபஸ்ட்டு டாக்ஸி, அதாவது விஐபி கெஸ்ட்கெல்லாம் ட்ராவல் பண்ணுறதுக்கு வேண்டி கொண்டு வந்த வண்டி இது. வந்து இந்த வண்டி வந்து மெட்ராஸ் ஸ்டேட்டோட ஃபர்ஸ்ட் சீஃப் மினிஸ்டர் நம்ம காமராஜ் சாரும் நம்ம ஃபர்ஸ்ட் பிரைம் மினிஸ்டர் ஜவஹர்லால் நேருவும் ட்ராவல் பண்ண வண்டி இது. டேம் சைட்ஸு இதெல்லாம் விசிட் பண்ணுறதுக்கு இந்த வண்டியில் அவங்க ட்ராவல் பண்ணுவாங்க. இது லக்ஸுரி கார் கார்னால இதில் வந்து அவங்க நிறைய யூஸ் பண்ணியிருக்காங்க, நிறைய இதில் போயிருக்காங்க இந்த வண்டியில். And we are happy to be here. நல்ல க்ரௌட், நல்ல ரிசீவ், எல்லாரும் நல்லா ரிசீவ் பண்ணுறாங்க. Happy to back be back in Pondicherry again. Thank you so much.
Name is Daman Thakur. I am here with my wife Udita and our dear uh, car uh, Lal Pari. We are from Ahmedabad, Gujarat, and we have come here to uh, Pondicherry uh, to enjoy this drive and beautiful country of India. We drove this nineteen fifty, so seventy-three year old car, we drove from India all the way to London by road, covering thirteen and a half thousand kilometers and fourteen countries. And we are proud to be uh, Indians, and we wanted to carry it with us. Uh, if you see in the front, we have the hood monogram of Sri Sardar Patel. So we wanted to carry this message of unity and Vasudhaiva Kutumbakam and unity to everyone around the world. Uh, this uh, nineteen fifty model uh, Lal Pari is uh, fifty-six horsepower, four cylinder, just one and a quarter liter engine. It weighs almost one ton. Uh, it can sit four people. Uh, it has a capacity of twenty-five liters uh, of fuel. The maximum speed, as you can see, is only uh, you know, fifty kilometers per hour, and uh, the mileage we get is around seven eight kilometers. It is a very unique car because this car, if you see, it was manufactured in England, and we have taken this car to its factory where it was born.
Rajesh ಅಂತ ಬ್ಯಾಂಗ್ಳೂರ್ಲಿಂದ வரேன். ಇದು Chevrolet Fleet Master nineteen forty eight model. ಇದು ಸಿಕ್ಸ್ ಸಿಲಿಂಡರ್ ಇಂಜಿನ್, ಇದು ಪೆಟ್ರೋಲ್ ಇಂಜಿನ್. ಇದು up up to one sixty kilometer speed power sir. So it's a Six six seater.
Hello, நானும் பாரதி ரவிச்சந்திரா. எங்கள் வீட்டுக்காரர் ரவிச்சந்திரா அவங்க கார் இது. நைன்டீன் சிக்ஸ்டி எயிட் மாடல் இது. நாங்கள் இதே கார்லேயே நாங்கள் பெங்களூர்லேருந்து புதுச்சேரிக்கு, சென்னைக்கு வந்து புதுச்சேரிக்கு வந்திருக்கோம். இது டூ தௌசண்ட் டுவெல்லில் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ண கார் இது. இது வந்து ஏர் கூல்டு இன்ஜின். இது லெஃப்ட் ஹேண்ட் டிரைவ் ஸ்பெஷாலிட்டி இந்த கார்து. அண்ட் வெரி கம்ஃபர்டபுள் கார். எந்த லக்ஸுரி காருக்கு இது மாதிரி ஈக்குவலாக இருக்குது. அதுக்கு சீட் பெல்ட் கூட தேவையில்லை, அவ்வளோ comfortable seating and every thing. இதுக்கு ஏசி கூட தேவையில்லை. இந்த குவார்டர் கிளாஸ் ஓப்பன் பண்ணால் நல்ல காற்று வருது. கம்ஃபர்டபுளாக நாங்கள் ட்ராவல் பண்ணுறோம். நாங்கள் டூ தௌசண்ட் செவன்டீன் அப்புறமா எயிட்டீன் கூட கோவாக்கு இதுலேயே போயிட்டு வந்தோம். வேர்ல்டு விண்டேஜ் ரேலிக்கு போயிட்டு வந்தோம். ஸோ எவ்ரி டைம் நாங்கள் வரப்போ எங்கள் பேத்தி கூட வந்திருக்கா, எங்கள் பொண்ணு வந்திருக்கா. ஸோ நாங்கள் கம்ஃபர்டபுளாக இப் இவ்வளோ இத்தனை பேரையும் லக்கேஜோட நாங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். So we are very happy owning this car. Puducherry எங்களை இதை ஹோஸ்ட் பண்ணதுக்கு very thankful. Thank you so much.
நமஸ்தே, என் பேர் ஆமிரா ஹசீப். இது ஹசீப் காதர். நம்ம பெங்களூர்லேருந்து வந்துட்டுருக்குது. ஃபஸ்ட்டு சென்னையில் ஷோ இருந்துச்சு, இது வின்டேஜ் கார் டிஸ்பிளே. அப்புறமா இங்கே பாண்டிச்சேரிக்கு வந்துட்டுருக்குது. இது வண்டி இது பேர் Volkswagen micro bus bay window. Engine இருக்குது தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் சிசி. இது ரொம்ப ரேர் கா கார் இது. இது எயிட் சீட்டர் பஸ். வெறும் எட்டு பீஸ் இருக்கும் இது மாதிரி பெங்களூரில். ஸோ நம்மளுக்கு ரொம்ப க ஆண்டவருக்கு நன்றி, நம்மளுக்கு சான்ஸ் கிடைக்கிறது இங்கே வர்றதுக்கு ஷோக்கு. Thank you very much.
வணக்கம். நான் இப்போது என் பேர் கைலாஸ், from Historical Cars Association of India, founder secretary. Twenty twenty த்ரீல இந்த கார் கிளப் ஆரம்பித்தோம். இப்போ என்னென்னா இதோட சிறப்பு அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பேன் இண்டியா, அதாவது இந்தியா முழுக்க இருக்கிற கிளப்ஸ் எல்லாத்தையும் யுனைட் பண்ணி அங்கே இருக்கிற கார்ஸோட ஓனர்ஸை காண்டாக்ட் பண்ணி அவங்கள இங்கே வண்டி கொண்டு வரதுக்கு ஏற்பாடு பண்ணது தான் இந்த ஷோ. இப்போ இது ரெண்டாவது வாட்டி நடத்துகிறோம். இதில் என்ன இது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு வாட்டியும் காரை டிஃப்ரெண்ட் கார்ஸ் கொண்டு வரோம், ஒரே காரை ரிப்பீட் பண்ணக்கூடாதுன்னு. அப்போ இந்த வர இந்த வருஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உட்டி வந்திருக்கு, டின் உட்டி. இந்த டின் உட்டி எப்படின்னு பார்த்தா ஷெவர்லே டீலக்ஸ் டின் உட்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க கோயம்புத்தூர்லேருந்து அபிநந்தன் சந்திரசேகர்.
இதோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, அதுக்கு வந்து இந்த ஹண்டிங் லைட்ஸ்னுவாங்க, சர்ச் லைட்ஸ், அது இருக்குது அந்த காரில். அதை தவிர இந்த ஸ்டீல் டோர் மேலே உடன் கார்னிஷ் பண்ணியிருக்காங்க. இப்போ பின்னாடி என் இருக்கிற வண்டி பேர் வந்து ஸ்டுடிபேக்கர் கான்ஸ்டிகா. ஸ்டுடிபேக்கர் கான்ஸ்டிகா என்னன்னு கேட்டிங்கனாக்க, it's a station wagon. Station wagon எல்லாமே காரணம் பேர். அந்த காலத்தில் அமெரிக்கன்ஸ் வந்து ஸ்டேஷன் வேகன் எதுக்கு பேர் வச்சாங்கனாக்க, ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு அவங்க அங்கே இருக்கிற பெரிய பாக்ஸஸ்லாம் கொண்டு வரதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்கிறதுனால இந்த கார் பேர் ஸ்டேஷன் வேகன் வச்சாங்க. Studebaker station wagon, it's a two door version. Studebaker was a very revolutionary car maker. In the in the sense he introduced the low slung design. Low slung டிசைனுங்கிறப்ப வந்து அதோட சிறப்பம்சம் என்னன்னு கேட்டால், கார்னரிங் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஹை ஸ்பீட் கார்னரிங் ரொம்ப ஈஸியாக பண்ணும். அது மட்டும் இல்லை, they also had V eight. அது அது என்னன்னு கேட்டால், வி எயிட்டுங்கிறப்போ வந்து இந்த Chrysler, Chevrolet, Pontiac and other divisions இருக்கிறது ஜி ஜிஎம்மோட கார்ஸோட கம்பீட் பண்ணுறப்போ இந்த இந்த வண்டி ரொம்ப நல்ல பெர்ஃபார்மர் அண்ட் ஸ்டைலிங் ரொம்ப அழகான ஸ்டை ஸ்டைலிங். இந்த we also have Pondicherry registered vehicle is here, the Peugeot two zero three. அது வந்து ரொம்ப simple design, at the same time ரொம்ப பியூட்டிஃபுல் டிசைன். இந்த மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் செஞ்சுருக்காங்க. எழுபத்தஞ்சு வருஷமான P one two eight three வந்திருக்கு, டூ ஜீரோ த்ரீ பிஜிஓ. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்துலேயே ஃபியூஸ் பாக்ஸ்லாம் க்ளவ் கம்பார்ட்மெண்ட்லேயே வச்சுட்டாங்க. ரொம்ப is of maintenance. அந்த அல் எல்லாமே எப்படின்னா செஞ்சாக்க மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கணும், ரொம்ப டஃப்பாக இருக்கக்கூடாது. அதுதான் அந்த வண்டிங்களோட சிறப்பம்சம். அதே மாதிரி டூ வீலர்ஸும் ஓட்டிகிட்டு வந்திருக்காங்க. பெங்களூரில் இந்த நார்டன் பிஎஸ்ஏ எல்லாம் ஓட்டிகிட்டு வந்திருக்காங்க. எப்படின்னு பார்த்தா ஒரு பிஏ டூ வீலர் ஓட்டிகிட்டு வந்து ரொம்ப கொஞ்சம் கடினமான ஒரு வேலை. எதனாலன்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் இருக்கிற சஸ்பென்ஷன் டெக்னாலஜி எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிஜிட்டாக இருக்கும். ரிஜிட்டாக இருக்கிறப்ப ஷோல்டரில் கையில் வலி வரும். அதை பொருட்படுத்தாமல் ஓட்டிகிட்டு வந்தாங்க. நல்ல ஸ்பீட் போகும், ஆனால் அந்த டெக்னாலஜி அந்த மாதிரி குஷனிங் எஃபெக்ட்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதை பொருட்படுத்தாமல் ஓட்டிகிட்டு வந்திருக்காங்க. தமன் தாக்கூர்னு அஹமதாபாத்லேருந்து ஓட்டிகிட்டு வந்திருக்காரு. இந்த எம்ஜிஒய் எம்ஜிஒயோட சிறப்பம்சம் என்னன்னா, ஒரு ஃபோர்டீன் இன்ச் பேனலால் அந்த என்டையர் வண்டியை வந்து டிஸ்மேண்டில் பண்ண முடியும். அதுதான் பிரிட்டிஷோட டெக்னாலஜி. அந்த டெக்னாலஜியை வந்து இன்றைய வரைக்கும் காப்பாற்றிருக்காருன்னா அது நம்ம மெக்கானிக்ஸ் அண்ட் நம்ம ஓனருங்களோட பெருமை தான். அது காரை செஞ்சிடலாம் எப்படி வேணால். புது புது வண்டி செய்கிறது ரொம்ப ஈஸி, பழைய வண்டிங்களை பராமரிக்கிறது ரொம்ப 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 கடினம். அதில் வந்து நம்ம வந்து நம்ம வந்து யாருக்கும் செகண்ட் கிடையாது. We are second to none when it comes to maintaining. And இப்போ நம்ம ஊர் என்ஜினியர்ஸ் தான் அங்கே இருக்காங்க. யூஎஸில் ட்ரா டெட்ராய்ட்டில் உட்காந்து டிசைன் பண்ணுறாங்க. Best cars are design by them. So அப்படி பார்க்குறப்போ இந்த கார் வந்து யூரோப் முழுக்க போயிருக்கு. ஒரு குளோபல் டிசைன் வாங்க. குளோபல் டிசைன் கேட்டாக்க என்னன்னா, எந்த ஊர்லேயும் என்ன டைம்லேயும் எப்போ வேணாலும் கரெக்டாக ஓட்டிகிட்டு வரணும். அந்த கார் தான் அந்த எம்ஜி எம்ஜி டிடி. ஸோ நாற்பத்தஞ்சு டிகிரி ஈரான்லேயும் ஓட்டிகிட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி யூரோப் முழுக்க ஆறு டிகிரி செல் செல்சியஸ் இருக்கிற கண்ட்ரிலையும் ஓட்டியிருக்காங்க. ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. வண்டி நல்லா பர்ஃபார்ம் பண்ணிது. ஆஸ்டின் எயிட் இருக்குது, டூ டோர் கன்வெர்ட்டபிள். அண்ட் அதுவும் என்ன ரொம்ப வந்து சிறப்பு வாய்ந்த காரு எல்லாம் வந்து எப்படின்னு கேட்டால் உழைப்பு மட்டும்தான் அந்த காருங்களோட மேனுஃபேக்சர் தெரிஞ்சது. டியூரபிலிட்டி அப்படியே ரொம்ப நல்லாயிருக்கும் டிசைன்னால். பாண்டிச்சேரி க்ரௌடுக்கு நாங்கள் ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம் thanks சொல்கிறதுக்கு. ஏன்னா டிசிப்ளின் க்ரௌட் ரொம்ப அழகாக எல்லாத்தையும் அப்ரிஷியேட் பண்ணி பண்ணுறாங்க. Thank you.
Sir, என் பேர் வந்து ரஞ்சித் பிரதாப். நான் தான் Ace historic car association president. நான் எயிட்டீன் இயர்ஸும் நாங்கள் இது பண்ணின்னு இருக்கோம். இது ரொம்ப பெருமையான விஷயம் எங்களுக்கு. ஏன்னா தமிழ்நாட்டில் கூட இவ்வளோ போல் எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கிடைக்காது பப்ளிக்லேருந்து. பட் இங்கே பாண்டிச்சேரியில் இது பண்ணுறது, இது போல் நாங்கள் க்ரௌடு எப்போவுமே பார்த்தது இல்லைங்க. கூட்டம் பார்த்தா ஒரு இருபத்தஞ்சி முப்பதாயிரம் பேர் வந்திருப்பாங்க இப்போது. அதனால் ட்ரோன் ஷாட் கூட எடுத்திருக்கோம். அதில் எங்களுக்கு ஒரு சுமாரான கணக்கு வந்துடும் எப்படின்ட்டு. ஸோ அதனால் நான் என்னன்னா பெருமையாக சொல்லிக்கிறேன், பாண்டிச்சேரியில் நாங்கள் இந்த ஷோ பண்ணுறது நாங்கள் எதிர்பார்த்துனே இருப்போம் எப்போவுமே. ஜனவரி எப்போ வரும், பிப்ரவரி எப்போ வரும்ன்ட்டு பார்த்துனே இருப்போம். ஏன்னா இந்த டைமில் தான் ஷோ பண்ணால் இது சீசன் டைமு, க்ரௌடு இருக்கும், டூரிசம்க்கு ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு ஈவெண்ட் பண்ணுறோன்ட்டு அவங்களுக்கு ஒரு பெருமையாக இருக்கும். Thank you. அந்த பப்ளிக்கு வந்து I must say very big thank you. ஏன்னா இது போல் நான் இந்த க்ரௌடு இந்த வாட்டி நான் பார்த்தது பிரமாதம். ரொம்ப தேங்க்ஸுங்க. ரொம்ப டிசிப்ளின்டாக கலாட்டம் இல்லாத ஒரு ஸ்மூத்தாக போனது இந்த இந்த ஹோல் ஈவெண்ட்டு. ரொம்ப சந்தோஷங்க. Thank you very much.
நான் பாண்டிச்சேரி தான். என் பேர் ஒயிட் தாசன். இந்த வின்டேஜ் காரை பார்க்கறதுக்காக ஃபேமிலியாக வந்திருக்கிறோம். இதில் நைன்டீன் செவன்ட்டி நைன் அதுக்கு முந்தின காரு, எம்ஜி, பென்ஸு, ஃபியட் இதை போல் காரை பார்க்குறது ஒரு பெரிய வாய்ப்பு தான். இதை ஏற்படுத்தி கொடுத்த பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. அதே போல் குழந்தைகள் இதை பார்ப்பதற்கு ஒரு பெரிய கண்ணுக்கு ஒரு ட்ரீட்டு தான். இதெல்லாம் ஒரு ரிமெம்பரன்ஸ். நிறைய குழந்தைகள் வந்து பார்க்குறாங்க, டூரிஸ்ட் பார்க்குறாங்க. இதை போல் வசதி ஏற்படுத்தி கொடுத்து ஒரு வாய்ப்பை இந்த பாண்டிச்சேரி கொடுத்ததுக்கு பாண்டிச்சேரி மக்களின் சார்பாக ஒரு நன்றி தெரிவித்துக்கிறோம். Thank you.
Actually நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ வந்து பார்க்குறேன். ரொம்ப நல்லா இருக்கு. டிஃப்ரெண்ட் கார்ஸ் எல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அதாவது யூனிக்காக இருக்குது. அதாவது இவ்வளோ வருஷம் அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப வருஷம் ஓல்டாக வின்டேஜ் கார்லாம் இங்கே பார்க்கலாம். ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. Nice exhibition. Thank you.
இந்த பாரம்பரிய வாகனங்களின் அணிவகுப்பில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தமிழ்நாடு, கர்நாடகா, புதுச்சேரி மற்றும் பிற மாநிலங்களை சார்ந்த வாகனங்கள் காட்சிப்படுத்தப்பட்டது. இக்கண்காட்சியை ஏராளமான சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் கண்டுகளித்தனர்.